திருவருகை காலத்தினுடைய முதலாவது வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை. இறைவாக்கினர் ஏசாயா நூலிலே இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவருக்குரிய நாளில் பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினேழு தொடங்கி இருபத்தி நான்கு முடிய. இறைவனாகிய ஆண்டவர் கூறுவது: இன்னும் சிறிது காலத்தில் லெபனோன் வளமிகு தோட்டமாக மாறுமன்றோ? வளமிகு நிலம் காடாக ஆகிவிடுமன்றோ? அந்நாளில் காது கேளாதோர் ஏட்டு சுருளின் வார்த்தைகளை கேட்பர். பார்வையற்றோரின் கண்கள் காரிருளில் இருந்தும் மையிருளில் இருந்தும் விடுதலையாகி பார்வை பெறும். ஒடுக்கப்பட்டோர் மீண்டும் ஆண்டவரில் மகிழ்ச்சி பெறுவர். மானிடரில் வறியவர் இஸ்ரேலின் தூயவரில் அகமகிழ்வர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமற் போவர். தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவர். அவர்கள் ஒருவர் மேல் பொய் குற்றம் சாட்டி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்குவோரை இடரச் செய்கின்றனர். பொய் புனைந்து நேர்மையாளரின் வழக்கை புரட்டுகின்றனர். ஆதலால் ஆபிரகாமை மீட்ட ஆண்டவர் யாக்கோபு வீட்டாரை பற்றி கூறுவது: இனி யாக்கோபு மானக்கேடு அடைவதில்லை, அவன் முகம் இனி வெளிரி போவதும் இல்லை. அவன் பிள்ளைகள் என் பெயரை தூயதென போற்றுவர். நான் செய்யவிருக்கும் என் கைவேலை பாடுகளை காணும்போது யாக்கோபின் தூயவரை தூயவராக போற்றுவர். இஸ்ரேலின் கடவுளின் முன் அஞ்சி நிற்பர். தவறிழைக்கும் சிந்தனை கொண்டோர் உணர்வடைவர். முறுமுறுப்போர் அறிவுரை ஏற்றுக்கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி ஏழு. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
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 ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு. யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம். யாருக்கு நான் அஞ்சி நடக்க வேண்டும்?
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு.
அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார். தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு, பிரிவு ஒன்பதிலே வார்த்தைகள் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர்.
அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகின்றீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாளிலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பு, நம்பிக்கையை குறித்த ஒரு செய்தியையே மீண்டுமாக நாம் சிந்திக்க இந்த நாளிலும் அழைக்கப்படுகின்றோம். வாழ்வினுடைய ஓட்டத்தை ஆண்டவர் நன்கு அறிந்திருந்தார். ஏனென்றால் காலங்களையெல்லாம் கடந்தவர் அவர். காலங்களை கடந்தவர் அந்தந்த காலங்களிலே எத்தகைய ஒரு நிகழ்வு ஏற்படும் என்பதையெல்லாம் அவர் புரிந்து வைத்திருந்தார். எனவே அன்றைய இறைவாக்கினர் ஏசாயா தீர்க்கதரிசியின் வாயிலாக அவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். தீமையில் நாட்டம் கொள்வோர் அழிந்து போவார்கள். தூயவரிலே, இஸ்ராயலின் தூயவரிலே அகமகிழ்வர். கொடியோர் இல்லாதொழிவர், இகழ்வோர் இல்லாமல் போவர். பொய் குற்றம் சாற்றி நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்குவோரை இடரச் செய்கின்றனர். பொய் புனைந்த நேர்மையாளரின் வழக்கை புரட்டி போடுகின்றனர் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த அக்கிரமக்காரர்கள், இந்த வன்முறையாளர்கள், இந்த பொய் கூறுபவர்கள், இவர்கள் எல்லாருமே அழிந்து போவார்கள், மறைந்து போவார்கள், ஒளிந்து போவார்கள், இல்லாமல் போவார்கள் என்கின்ற இறை வார்த்தையை ஏசாயா தன்னுடைய தீர்க்கதரிசி தன்னுடைய நூலிலே கூறியிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். எத்தனை பொய்களை புனைந்தாலும் ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கின்றார். அவருடைய வருகை உண்மையை நிலைநாட்டுவதற்காகத்தான். அவருடைய ஆட்சி என்பது உண்மையை எடுத்துரைப்பதே என்னுடைய பணி என்று மிக அற்புதமாக கூறினார். இத்தகைய ஒரு நல்ல மேலான உண்மையினுடைய கடவுள் பொய்மையையோ அல்லது இகழ்வாரையோ அல்லது அநீதி செய்வோரையோ பார்த்து கொண்டு அனுமதித்து கொண்டு இருக்க மாட்டார் என்பதுதான் இந்த நாளிலே நம்பிக்கை தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தியாக அமைந்திருக்கிறது. நாம் வாழும் இந்த காலகட்டங்களிலே பார்க்கின்ற பொழுது அநீதிதான், அக்கிரமம்தான், அராஜகம்தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றதோ நல்லவர்களுக்கு இங்கு காலம் இல்லையோ? நீதி இங்கு கிடைக்காதோ? நீதியையும் விலைக்கு வாங்கிவிடலாமோ? பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாமோ என்பது போன்ற ஒரு மாய உலகிலே இன்றைக்கு நாம் அத்தனை பேருமே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு, ஆண்டவர் நீதி உள்ளவர்தானா? அவருடைய ஆட்சி உண்மையின் ஆட்சிதானா? உண்மையை உரைப்பதுதான் அவருடைய மேலான பணிகளா என்கின்ற இந்த கேள்விகளை எல்லாம் கேட்டு பார்க்கின்ற மக்கள் கூட்டமும் இன்று உண்டு. ஆனால் நம்பிக்கை தருகின்ற நல்ல செய்தி, இறைவாக்கு அழிந்து போகாது, அதனுடைய ஒரு சிற்றெழுத்து கூட நிறைவு பெறாமல் போகாது என்பதுதான் ஆண்டவருடைய வாக்கு. உரிய காலத்தில் உரிய முறையில் ஆண்டவர் உண்மையை உலகுக்கு தெளிவுபடுத்துவார். உண்மையை மறைக்கலாமே ஒழிய அது ஒருபோதும் மறைந்து போகாது. உரிய காலத்தில் அது தன்னை வெளிப்படுத்தும் என்பதுதான் உண்மை. இத்தகைய ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தியையே இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவருமே பெற்றுக்கொள்ளச் செய்திருக்கின்றார். இத்தகைய நம்பிக்கையை நாமும் இந்த நாளிலே உறுதிப்படுத்தி, உண்மை வெல்லும், வாய்மை சிறக்கும் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையோடு வாய்மையின் மக்களாக, உண்மையின் ஆட்சியின் மக்களாக நாமும் இந்த உலகிலே வாழ வரம் கேட்டு நாம் ஜெபிப்போம். நிறையருள் பெறுவோம். ஆமென்.